Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குரு பக்தி. குரு பக்தின்னா எப்படி இருக்கணும்? குருன்னாலே குருவோட வழிகாட்டுதல் இல்லாம நாம எதுவுமே செய்யறது இல்லை. குருவோட உபதேசத்தை கேட்கிறோம், குரு கிட்ட உத்தரவு வாங்குறோம், அவர் காட்டின வழியில நடக்கிறோம். இதுதானே குருங்கிறது. குரு இல்லாம எதுவும் கிடையாது. குரு இல்லாதவன் அனாதை அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில யார் அனாதை? குரு இல்லாதவன் அனாதை. திருப்பதியோட அடிவாரத்துல ராமானுஜர் தன்னோட சீடர்களுக்கெல்லாம் வகுப்பு எடுத்துட்டு இருக்கார். அந்த வகுப்பெல்லாம் எடுத்துட்டு இருக்கும் போதே ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்கு. எல்லாம் வந்து அது நல்ல சாப்பிட்ற வயசு. அந்த சாப்பிட்ற வயசுல ஒரு மோர்க்காரி என்ன பண்றா, அப்படி நடந்து போயின்னு இருக்கா. மோர் வாங்கலையா மோரு, மோர் வாங்கலையா மோரு அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டே போறா. ஆனா அவளோட எண்ணம் எப்படி இருக்கு, நம்ம நல்ல ஒரு குருவை பார்த்துட்டோம் ராமானுஜரை. அவளுக்கு யாருன்னே தெரியாது, ராமானுஜர் யாருன்னு தெரியாது. ஆனா ஒரு பெரிய மகான் இருக்கார், அவரை பார்த்தாலே நமக்கு எல்லாம் கேட்டது கிடைக்கும்னு அவளுக்கு மனசுல எல்லாம் தோன்றது. அதுபடியே அவ போயின்னு இருக்கா அந்த எண்ணத்தோடைய. இவரை சுத்தியும் ஒரு 50-60 குழந்தைகள் உட்கார்ந்துருக்கு, பாடம் கேட்டுட்டு இருக்கு, படிச்சுட்டு இருக்கு. நம்மளுடைய மோரு பானையை இறக்கி வச்சாக்க வித்துட்டா எல்லாம் வித்து போயிடும், நாம இனிமே ஃபர்தரா சுமக்க வேண்டான்னு அவ நினைக்கிறா. அவ இத நினைச்சிட்டு இருக்கும் போதே இந்த குழந்தைகள்லாம் திரும்பி பாக்குறது ஒரு ஆசையா, நம்ம மோர் குடிக்க மாட்டோமா அப்படின்னு. காத்தால நம்ம நீராகாரம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வகுப்புக்கு நடுப்புற கொஞ்சம் டயர்டான உடனே களைப்புல ஒரு டம்ளர் மோர் குடிக்கலான்னு அந்த பசங்களுக்கெல்லாம் தோன்றது. இது வாஸ்தவமான நிகழ்வு தான். இத வந்து குருநாதர் கண்டுபிடிச்சிட்டார், ராமானுஜர் கண்டுபிடிச்சிட்டார். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மனசுல ஆசை இருக்கு, மோர் குடுன்னு சொன்னா இப்போ அந்த பானை காலி ஆயிடும், அவளுக்கும் சும இறங்கும், நிம்மதியா இருக்கும்னு இவரும் மனசுல நினைக்கிறார். அப்படி நினைச்சுட்டே இருக்கும்போதே அந்த பசங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல்டா, இப்ப நாம மோர் சாப்பிட்றோம்னு குருஜி கிட்ட கேட்கக்கூடாது, குரு எப்ப பர்மிஷன் கொடுக்குறாரோ அப்ப நாம மோர் பானை கிட்ட போகலாம் அப்படின்னு அந்த குழந்தைகளும் கட்டுப்பாடோட நிக்கிறது. இதையும் இவர் கவனிக்க தவறல. அப்புறம் தொடர்ந்து பாடம் போயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு பாடம் கெட்டுடக்கூடாது, குருநாதர் நமக்காக உட்காந்துருக்கார், அந்த பாடம் கெட்டுடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கா அந்த குழந்தைகள். இவ்வளவு தெளிவா இருக்கிற குழந்தைகளுக்கு குரு விட்டு கொடுப்பாரா மாட்டாரா? விட்டு கொடுப்பாரோ இல்லையோ, மோர்க்காரிய கூப்பிடுறார், அம்மா இங்க வாம்மா அப்படின்னு. அவளும் ஐயோ சாமியே கூப்பிடுறாரேன்ட்டு அவ வேகமா ஓடி வர.
அவ மோர் பானையை இறக்கி வச்ச உடனே எல்லாருக்கும் நிறைய டம்ளர் டம்ளரா வாங்கி குடிக்கிற அந்த பசங்களும் ஆளுக்கு 2 கிளாஸ் 4 கிளாஸ்ன்னு வாங்கி குடிக்கிறா பசங்கள்லாம். அந்த மோரை வாங்கி குடிச்ச உடனே அழகா புளிப்பில்லாத பதமா கொண்டு கொடுப்போம் அவ. இந்த எங்களுக்கு கொடுத்துற இந்த மோரோட விலை என்ன அப்படின்னு இந்த ராமானுஜர் கேட்கிறார். அவ கேட்கவே இல்லை. மோரை கொடுத்துட்டு அவ திரும்ப வாபஸ் இப்படி போகலான்னு இறங்குறா. இவர் விடாத கேட்கிறார், அந்த குழந்தைகளுக்கு கொடுத்த மோரோட விலை என்ன? மோருக்கெல்லாம் விலையே இல்லைங்க சாமி, என் மனசு இப்ப நிறைஞ்சு போச்சு, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தேன், எனக்கு திருப்தியாச்சு, உங்களை பார்த்தேன், எனக்கு நீங்க நல்வழி காட்டுவீங்கன்னு தெரியும், நீங்க எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்களேன், எனக்கு மோட்சத்துக்கு போகணும்னு மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்களேன் அப்படிங்கிறா. நான் இதுக்கெல்லாம் நானோ இங்க இருக்கிற இந்த சீடர்களோ எதுவுமே அதுக்கு வழி செய்ய முடியாது. மேல இருக்கான் பாரு, மலை மேல ஒருத்தான் பெருமாள், அவன்தான் இதுக்கெல்லாம் அதிகாரி, நீ அந்த அதிகாரி கிட்ட போய் கேளு அப்படின்னு அவர் ராமானுஜர் சொல்றார். அந்த தயிர பானைக்காரியும் சாமி சொல்லிட்டா நம்பணும் இல்லையா, அவர் நம்பிக்கையோட உங்க முகத்தையும் உங்க தெளிவான பிரகாசமான முகங்களையும் வார்த்தைகளையும் கேட்டாலே நான் புனிதம் அடைஞ்சிட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டு, அப்படின்னா நீங்க எனக்கு சிபாரிசு பண்ணுங்களேன் அவங்க கிட்ட, பெருமாள் கிட்ட அப்படின்னு அவ கேக்குறா. இதுக்கு முன்னாடியே அவ என்ன சொல்றா, நான் 4 தடவை போய் பெருமாளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், ஆனா நான் சொல்றத காது கொடுத்து வாங்கிக்க மாட்டேங்கிறார், மோட்சம் கொடுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு அவ சொல்றா. நீ உனக்கு கிடைக்கிற வரைக்கும் போய் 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 கேளு, அவர் கொடுக்காம இருக்க மாட்டார், உனக்கு மட்டும்தான் கொடுப்பார் அப்படின்னு இவர் ராமானுஜர் சொல்றார். அப்போ நான் போனா கிடைக்குங்களா, நீங்க சொல்றது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறார். அவரு அதெல்லாத்தையும் விட இன்னும் கொஞ்சம் தூரம் 4 தப்படி போயிட்டு, நான் பெருமாளை போய் பார்க்கறேன், உடனே நீங்க எனக்கு ஒரு சிபாரிசு கடிதம் மட்டும் எழுதி கொடுங்களேன் பெருமாளுக்கு அப்படின்னு அவ கேக்குறா. நான் சிபாரிசு கடிதம்லாம் ஒண்ணுமே வேண்டாம், நீ நேர போ, பெருமாள் தான் இதுக்கெல்லாம் அதிகாரி, அவருக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரமும் அவருக்கு தான் இருக்கு, நீ போ அப்படின்னு கேக்குறா அப்படின்னு இவர் சொல்றார். இவரும் இந்த தயிர்காரியும் அரை மனசா அப்படி போகலான்னு நினைக்கிறா. இல்ல நீங்க எனக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்துடுங்க, நான் அதை எடுத்துக்கிட்டே போறேன், அவர்கிட்ட போய் பார்த்து கேட்டு வாங்கிக்கிறேன், எனக்கான மோட்சத்தை கொடு கொடுன்னு அப்படிங்கிற.
இது என்னடா அது? சரின்னு இவரும் ஒரு சீடரை, இவ கடிதம் வாங்காத கிளம்ப மாட்டா இந்த இடத்த விட்ட, ஒரு ஓலையும் எழுத்தாணியையும் கொண்டாங்கிறார். அந்த பையன்ல சீடன்ல ஒருவன், சுவாமிஜி உண்மையாவே லெட்டர் கொடுக்க போறாரா, எப்படி கொடுக்க போறார், பெருமாள் சொன்னதாக இவர் சொல்லி அந்த அம்மாட்ட கொடுக்க போறா, அது எல்லாம் கரெக்டா நடக்குமான்னு அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரே யோஜனை, எல்லாம் ஆவலா காத்துட்டு இருக்கு. சுத்தி சூழ்ந்து நுடுத்தோம் ராமானுஜரை சுத்தி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சூழ்ந்து நுட்டான். ஒரு பையன் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியையும் கொண்டு வரான். பெருனர் அட்ரஸ் டு அட்ரஸ் பெருமாள் திருப்பதி அப்படின்னு போட்டாச்சு. கீழே வந்து பொருள், இந்த தயிர்காரம்மா எங்க பாடசாலை குழந்தைகளுக்கெல்லாம் மோர் கொடுத்து அவ தக்க சமயத்துல நல்ல உதவி பண்ணியிருக்கா, அவ எண்ணங்களும் தூய்மையா புனிதமா இருக்கு. சோ இதுல நீ வந்து அவளுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு நீ உத்தரவு போடலாம், ஒண்ணுமே உனக்கு யோசிக்கவே வேண்டாம், இது சத்தியமா நடக்கணும் அப்படின்னு அவர் கையெழுத்த போட்டு இப்படிக்கு குரு ராமானுஜர் அப்படின்னு போட்டு கையெழுத்த போட்டு கொடுக்குறார். இந்த அம்மாவும் ஓலைச்சுவடியை எடுத்துட்டு மேல படி மேல எழுந்து போயிடுறா. எழுந்து போன உடனே அங்க இருக்கிற அர்ச்சகர் பூஜாரி இவாள்லாம் இருப்பா இல்லையா, அவா கிட்ட போய் இந்த ஓலைச்சுவடியை போய் கொடுத்த உடனே அவளும் அலட்சியம் பண்ணல, வாங்கி படிக்கிறா. வாங்கி படிச்சு உள்ளர கர்ப்ப கிரகத்துக்குள்ளர எடுத்துட்டு போய் பெருமாள் முன்னாடி நீட்டுறா, ஸ்ரீனிவாசனுக்கு முன்னாடி நீட்டுறா. நீட்டினா அங்கிருந்து அப்ப ஒரு அசிரீரி கேக்குறது அப்படின்னு கையை நீட்டி வாங்கிக்கிறார் அவர். ஸ்ரீனிவாச பெருமாள் கையை நீட்டி வாங்கிட்டு ஓலைச்சுவடிய ஒரு அசிரீரி சொல்றது, வாக்கு சொல்றது, தந்தேன் உனக்கு மோட்சத்தை அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு புஷ்பக விமானம் வந்து கீழே இறங்குறது. இறங்கி இவளை அழகா தூக்கிட்டு போறது. இந்த கண்கொள்ளா காட்சியை இவ அங்க இருக்கிறவா எல்லாரும் பாக்குறா. அந்த குருன்னு சொல்றோமே, இந்த குருவோட நம்பிக்கை எப்படி இருக்கணும்? அவர் சொன்ன வாக்க நாம காப்பாத்தணும். இவரே கதின்னு இவரோட பாதத்தை இறுகி பற்றிண்டாலே போறோம், நமக்கு மோட்சம் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். இந்த ராமான்னு சொல்ற அந்த ரெண்டு எழுத்து ராமாக்கு எவ்வளவு பவர்னு நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அந்த ராம நாமத்தை சொல்லு சொல்லு சொல்லு, விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை சொல்லு, திருப்பாவையை சொல்லு அப்படின்னு எல்லா திருவருட்பா இதெல்லாம் ஸ்கூலுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன் கொண்டது. திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் கோவில்ல மார்கழி மாசம் ஒரு ஒரு தமிழ் மாசமும் ஒண்ணு ஒண்ணு சொல்ல சொல்லி குழந்தைகளை அவ்வளவு நேர்வழிப்படுத்தி அந்த தூய்மையான அன்பான பணியை செஞ்சவா ஸ்ரீ மகாபெரிவா. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அந்த அம்மா ராமானுஜர் மேல வச்ச குரு பக்தி, குரு சொல்லியாச்சு, அதுக்கு நோ அப்பீல், யோஜனையே கிடையாது. செய்வாரா மாட்டாராங்கிற தாட்டே கிடையாது. நேரா கொடுக்குறா பெருமாள் கிட்ட, தந்தேன் உனக்கு மோட்சம் அப்படின்னு சொல்லி அழகா வந்து புஷ்பக விமானம் ஏறி போறது எல்லாரும் கண்கொள்ளா காட்சியா பாக்குறா. நமக்கும் அதுதான் வேணும். இப்போ குரு சொல்வதை கேட்டு, குரு சொல்றத மட்டுமே கேட்டு, குரு இல்லாதவன் அனாதை அப்படிங்கிற அந்த வாக்க எல்லாரும் மனசுல ஏத்திண்டு அவாவா வாழ்க்கையில நிச்சயம் ஒரு குரு சொல்படி நடந்து அவா அந்த ஜென்மாவை கடத்தேற்றணும், கடத்தேறிக்கணும் அப்படிங்கிற இந்த பதிவை, அழகான பதிவை நீங்க எல்லாருமே லைக் பண்ணிருப்பேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.